So Bigg Boss exclusive update என்னன்னா, பெஸ்ட் பெர்ஃபார்மர் 3 பேர், ஒஸ்ட் பெர்ஃபார்மர் 2 பேர் அப்படின்ற ஒரு செலெக்ஷன் நடந்திருக்கு. ரொம்ப அருமையான செலெக்ஷன் பண்ணியிருக்கீங்கப்பா அப்படின்றது அந்த செலெக்ஷன்லேயே தெரிஞ்சிருக்கு. அதை பற்றியும் பார்க்க போகிறோம். அடுத்து பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாக்கு ஒரு கொடுக்கப்பட்ட டாஸ்க்கு, அதை எப்படி பண்ணாங்க அப்படின்றதையும், ரயான் மற்றும் பவித்ராவோட கான்வர்சேஷன், முத்து மற்றும் ஜாக்லினோட கான்வர்சேஷன், இதுதான் இந்த வீடியோவில் இருக்க போகுது. வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஸோ வீடியோ பார்க்குற எல்லாருமே மறக்காமல் அந்த லைக் பட்டனை போட்டுட்டு வீடியோ பாருங்கள். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மறக்காமல் போட்டுருங்க. ஃபஸ்ட்டு ஒஸ்ட்டு பெர்ஃபார்மர் 2ஆ 4ஆ அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டுத்துக்கும் இல்லை, 3ன்னு வச்சிட்டாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா Muthukumaran best performer, Jacqueline best performer. மூணாவது யார் வரணும்? ஒன்று இவங்க மஞ்சரி வரணும், இல்லைன்னா இங்கே வரணும். அந்த கேட்டகரியில் யாருமே வரல. மூணாவது விஷாலை கொடுத்துருக்காங்க. விஷால் என்னத்தை கிழிச்சார் நான் கேட்குறேன், ஓப்பனாக கேட்குறேன். விஷால் என்னத்தை கிழிச்சார்? இந்த டாஸ்கில் என்னத்தை கிழிச்சார்? அவருக்கு பெஸ்ட் பெர்ஃபார்மர் கொடுக்கறதுக்கு என்ன பண்ணாருன்னு எனக்கு சொல்லுங்களேன். ஒன்றுமே பண்ணல. அந்த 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 திருட்டு கும்பல் மெஜாரிட்டி ஓட்டை போட்டு விஷாலை ஆக்கியிருக்காங்கன்னு தான் நான் பார்க்குறேன். அப்படி பர்ஃபார்மன்ஸே பண்ணல விஷால். என்ன பண்ணார் சொல்லுங்க. ஒரு மேனேஜர் சைடில் என்ன பண்ணாருன்னு ஒரு 2 ஐட்டத்தை சொல்லுங்க. ஒர்க்கர் சைடில் போய் என்னத்தை கிழிச்சாருன்னு ஒரு 2 ஐட்டத்தை சொல்லுங்க. நான் ஒத்துக்கிறேன். இல்லைன்னா ஒத்துக்க முடியாது. இவருக்கு கொடுக்கறது முழுக்க முழுக்க பயாஸ்டுங்க. ஒண்ணுமே பண்ணாம ஒருத்தன் பெஸ்ட் பெர்ஃபார்மர் வாங்கி ஒரு இமேஜை கிரியேட் பண்றதே தப்பா இருக்குன்ற. டிசர்விங்கான கேண்டிடேட் போட்டோம். அன்ஷிதா கொடுக்குறீங்களா அக்செப்ட் பண்றேன். ராணுவ கூட நான் அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கிறேங்க, ஏதோ பண்ணான்றேன். இப்போ மஞ்சரி சொல்றீங்களா அக்செப்ட் பண்றேன். தீபக் சொல்றேன்னா அக்செப்ட் பண்றேன். ஆனா இவரெல்லாம் அக்செப்ட் பண்ண முடியாது. வெரி வெரி ஒஸ்ட் அப்படின்றத தெரியப்படுத்துறேன். அடுத்து 2 ஒஸ்ட் பெர்ஃபார்மர் ரஞ்சித் மற்றும் பவித்ரா. பவித்ரா அங்கே இதுவாக இருக்கும்போது நிறைய விஷயங்கள் பண்ணாங்க. ரஞ்சித்தும் ஏதோ பண்ணார், ஓகே. ஆனால் ஏங்க உங்களுக்கு தர்ஷிகா தெரியலையாங்க? கண்ணுக்கு தர்ஷிகா என்னத்தை கிழிச்சாங்க? தர்ஷிகா என்ன பண்ணாங்க? ஜெஃப்ரி என்ன பண்ணாங்க? ஜெஃப்ரிக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸை கொடுத்துருக்கீங்க, அவனும் ஒன்றுத்தையும் கிழிக்கல, ஒன்றும் பண்ணலை. தர்ஷிகாவும் ஒன்றுத்தையும் பண்ணல. அவங்க 2 பேரும் அந்த பேசுறதை தவிர்த்து என்ன பண்ணாங்க? ஸோ இவங்களா தான் சொல்கிறேனே, இதில் பியூர் குரூப்பிசம் பாருங்க. அந்த குறிப்பிட்ட கேங்கில் ஒன்றுமே பண்ணாத பெஸ்ட் பர்ஃபார்மர் வாங்குறான். இன்னொரு பக்கம் வந்து இப்போ ஜெஃப்ரிக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் போகுது. தர்ஷிகா ஒஸ்ட்டில் வர மாட்டாங்க. கிளியர் கட்டு ஃபேவரட்டிசம் குரூப்பிசம் தெரியுது அப்படின்றது நான் ஓப்பனாக உடைக்கிறேன். இதை பற்றி உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல பண்ணணும் மக்களே. விஷால் டிசர்விங்கா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பவித்ரா ரஞ்சித் மட்டும் தான் டிசர்விங்கா, இல்லை இன்னும் பல பேர் இருக்காங்களான்றதை மறக்காம கருத்தில் போட்டுருங்க. அது ரொம்ப ரொம்ப தேவைப்படுகிறது. ஓகே, அடுத்து முத்துக்குமாரோட ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டப்பா வந்து டபுக்கு டப்பான்ற மாதிரி பேர் எனக்கு தான் வச்சிருக்கான் ஜாக்லின் போது அப்படியாடான்ற மாதிரி ஷாக் ஆகிட்டு பல விஷயங்கள் சொல்றாங்க. ஸோ வினை விதித்தவன் வினை அறுப்பான். ஸோ அவன் பண்ற விஷயங்கள் அவனே வந்து அடிக்கும் அப்படின்ற ஒரு டிஸ்கஷனும் அங்கே ஒரு பாயிண்ட்ல போகுது. கண்டிப்பாக யார் பண்றது, நம்ம ஒரு விஷயத்த பண்றோம்னு வச்சுங்களேன், அது நமக்கே ஒரு நாள் திரும்ப அடிக்கும் அப்படின்றத பாயிண்ட் கரெக்ட் தான். அடுத்து ராயன் பவித்ரா ஒரு பக்கம் வந்து ரஞ்சித்தோட கேப்டன்சி அந்த பேட்ச் எடுத்ததை பற்றி ஒரு டீட்டெயில் டிஸ்கஷன் போது, ஸோ அப்போ ராயன் சொல்லிடுறாரு, அந்த பேட்ச் எடுத்தது நம்ம கரெக்டு தான். எப்பா அவர் ஒன்றும் இது ஒரு வாரம் 2 வாரம் இல்லை, 10 வாரமாக பிக் பாஸை பார்த்துருக்காரு. அவர் பல சீசனாக பிக் பாஸை பார்த்துட்டு தான் வந்திருக்காரு. பிக் பாஸ் பார்த்துட்டு தெள்ள தெளிவாக என்ன பண்ணணுன்றது பிளானிங்கோட தான் வந்திருக்காரு. பிளான் பண்ணி வந்தவருக்கு இது கூட தெரியாதா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இப்போ போன வாரம் விஜய் சேதுபதி என்ன சொன்னார், 10 வாரம் கடைஞ்சிச்சு இறங்கி ஆடுங்கன்றாரு. ஒரு மணி நேரம் அந்த டிஸ்கஷனில் ரஞ்சித் என்ன பண்ணார்?
ஒன்றுமே பண்ணல. அப்போ அந்த பேட்ச் எடுக்கிறது தப்பே கிடையாது. அவர் கேப்டனாக ஒரு ஆக்டிவ்னஸும் காட்டல, எதுவுமே பண்ணல, நார்மலாக இருக்கிற மாதிரி தான் இருக்காரு. அந்த கேட்டகரியில் அது எடுத்தது கரெக்டு தான்ற மாதிரி ரயான் பேச, அது எப்படிங்க இப்படி எப்படின்ற மாதிரி பவித்ரா பேசுனாங்க. பவித்ராவுக்கு புரியுதா புரியலையா என்ன நடக்குதுன்னே எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ இந்த மாதிரி ரொம்ப இப்படியே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தான் இதுவாகும் அப்படின்றது நான் பார்க்குறேன். இது ஒரு பக்கம். அடுத்து டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில் போன வாரம் ஒரு போலிங் நடந்துச்சு. செய்தி வாசிப்பவர் யார் அப்படின்றது தான். அதில் 4 பேரில் வந்து டஃப் காம்படிஷன் வந்து முத்துக்குமார் மற்றும் சௌந்தர்யாவுக்கு போச்சு. கடைசியில் லீடு சௌந்தர்யா எடுத்து வின் பண்ணிட்டாங்க. அந்த டாஸ்க்கு தான் இப்போ லைவ்ல நடந்துட்டு இருந்தது. ஸோ ஸ்டோர் ரூமில் லெட்டர் வந்துச்சு, படிக்க சொன்னால் செய்தி வாசிப்பாளர் சௌந்தர்யா அவர்கள் அப்படின்றது தான். வந்த உடனே முதல்ல முத்துக்குமார். ஸோ முத்துக்குமார் எல்லாரும் இங்கே கப்பு கப்புன்னு தேடி வந்துட்டு இருக்கோம். ஆனால் முத்துக்குமார் அவர் தான் கப்பு வின் பண்ணாரு அப்படின்ற மாதிரி ஒரு தைரியத்தோடு உட்காந்துருக்காரு, அந்த மண்டையில சேர்த்து வச்சிருக்கிறார் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இன்னொரு பக்கம் ரயன் இல்லை ராணவ் அப்பாவி, எதுவுமே தெரியாத போல அப்பாவி போல நடித்து கொண்டு எல்லா வாரமும் அப்படியே டிராவல் ஆகலான்ற மாதிரி எதிர்பார்த்தா, எல்லார விட நான் அப்பாவி இல்லை, எல்லாமே எனக்கு தெரியும், தெரிஞ்சுதான் எல்லாத்தையும் பண்றேன் அப்படின்ற ஒரு விஷயத்த ஓப்பனாக உடைக்கிறாரு. அதை தெரியக்கூடாத மாதிரி பார்த்துக்கிறாருன்னு நினைக்கிறேன். எல்லாம் தெரியும், ஆனால் தெரியாத மாதிரி பார்த்துக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனால் எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சுன்ற மாதிரி அங்கே ஒரு போர்டு ராணவுக்கு. ஓகே, அடுத்து ராயன் வந்து இங்கே பார்க்கில் கடலை சாப்பிடுவாங்கல்ல, அந்த மாதிரி பிக் பாஸ் வீட்டில் வந்து கடலை போட்டிருக்கான், கடலை சாப்பிட்ருக்கான் அப்படின்ற மாதிரி முடிச்சு விட்டாங்க போங்க அப்படின்றது. அதுக்கப்புறம் ரஞ்சித் பாசம் நேசம்ன்ற மாதிரி விழுந்து விட்டு, ஆனால் வேஷம் போடுறது தெரியல, அவருடைய வேஷம் எப்போதான் ரிவீல் ஆகும் இப்படின்னு ஒரு நாடகம் மட்டும்தான் இருக்கு, உண்மையான வேடம் எப்போ வெளியே வரும்ன்ற மாதிரி சைலண்டாக செஞ்சு விட்டா போல அவர் அப்படி ரஞ்சித் இப்போ நம்ம என்ன செய்கிறது அப்படின்ற மாதிரி ஷாக்கிங்கான ரியாக்ஷன் தான். சார் உண்மையை தான் சார் போட்டு உடைக்கிறாங்க, ஃபீல் பண்ணாதீங்க, ஃபீல் பண்ணாதீங்க. ஓகே, அடுத்து ஜெஃப்ரி, அவர் நான் வந்து இண்டிவிஜுவல் பிளேயர், நான் வந்து இண்டிவிஜுவல் பிளேயர், கோவா அணியிலிருந்து நான் வாக் அவுட் பண்ணி அந்த கார்டன் ஏரியாவில் வாக் பண்ணி வாக் பண்ணி நிறைய விஷயங்களை சொல்றாரு, வாக்கிங்லேயே நிறைய விஷயங்களை சொல்றாரு அப்படின்ற மாதிரி முடிச்சு விட்டாங்க போங்க ரஞ்சய் ஜெஃப்ரி. ஐ மீன் கோவாவில் வந்து இண்டிவிஜுவல் ப்ரூவ் பண்ண தான் ட்ரை பண்ணார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜெஃப்ரி கடுப்பாயிட்டு இருக்காரு. இதில் இது சௌந்தர்யா சொல்லிட்டாளா, சௌந்தர்யா தான் கோவானியை பற்றி பின்னாடி பேசினா நான் உடைக்கவா நான் பேசவா அப்படின்ற மாதிரி வந்து பேசிட்டு இருக்கார். எப்போ இதெல்லாம் வெளியே வரப்போகுதுன்னு தெரியல. ஜெஃப்ரி கமான் கமான், நாங்களும் வெயிட் பண்ணுறோம், வெளியே வந்து நீ பேசணும் தான் நான் எதிர்பார்க்குறேன், பேசினா தான் அது நல்லா இருக்கும், பேச கொஞ்சம் அப்பதான் தெரியும் நீ பின்னாடி போய் என்ன பண்ணியிருக்கேன்றது அவங்களுக்கும் தெரியணும் இல்லையா. ஸோ பின்னாடியே மறைஞ்சி ஆடுறதை விட நேருக்கு நேர் இறங்கி ஆடுறது தான் மாசு. ஸோ மறைஞ்சி ஆடுவது it is not acceptable. Okay, அடுத்து பவித்ரா, அவங்க கிட்ட இருந்து என்ன வேலை கத்துக்கணும் அப்படின்னு இந்த வீட்டில் என்ன வேலை செய்யணுன்றது பவித்ரா கிட்ட கத்துக்கலாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக பண்ணுவாங்க பவித்ரா. குறிப்பா பாத்திரங்கள்ல இருந்து எல்லாத்தையுமே எக்ஸ்பெக்ட்னா பவித்ரான்ற மாதிரி முடிச்சு விட்டேமா இப்படி சைலண்டா அப்படின்றதா இருந்துச்சு. தீபக் அவர் சொல்றதுதான் ஆணையாக இருக்கணும், அவர் சொல்றதுதான் கருத்தாக இருக்கணும், அவர் சொல்றதுதான் வீட்டில் எல்லாரும் கேட்கணும் அப்படின்றத சொல்லிட்டு ரஞ்சித் பண்ண டாஸ்க்லையும் தலையிட்டு ரஞ்சித்தையே ஆட்டி அடைத்த தீபக் அவர்கள்ன்ற மாதிரி அங்க ஒரு தீபக் ஒரு போடு. அடுத்து அருண், இந்த வீட்டில் நல்லவங்க இருப்பாங்க, கெட்டவங்க இருப்பாங்க, ஹீரோ இருப்பான், வில்லன் இருப்பான், காமெடி இருப்பான். ஆனால் நல்லவன் நல்லவனாக மட்டுமே இருக்கணும். எந்த டாஸ்க்லேயும் நல்லவராகவே இருக்க வேண்டும். இந்த வீட்டிலேயே உழைக்கும் நல்லவன், உழைப்பாளி நல்லவன் அப்படின்ற மாதிரி பல வேடங்களில் இருந்தாலுமே நல்லவனாக இருக்கும் வேஷம் போடும் அருண் அவர்கள்ன்ற மாதிரி அருணை முடிச்சு விட்டாங்க. அப்படியே அருண் மாதிரி கிரை பண்ணுறது இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் அருணை முடிச்சு விட்டாங்க. அடுத்து தர்ஷிகா, அவங்களுக்கு எல்லா இடத்துலையும் வேஷம் போட தெரியல. ஒவ்வொரு இடத்துல ஒரே ஒரு விஷயத்தை போயிட்டு பாய்சன் கொட்டிக்கிட்டே இருக்காங்க. அங்கங்கே போய் ஜோன் அவுட் ஆகி பல விஷயங்கள் ப்ராசஸ் பண்ணி அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிப்பாங்க அப்படின்ற மாதிரி பாய்சன் அப்படின்றது அவங்களுடைய பேட்ச்லேயே இருக்குன்றதை முடிச்சு விட்டாங்க தர்ஷிகா. அதுக்கப்புறம் மஞ்சரி இடியை போட்டுக்கிட்டே இருக்காங்க. டாப் 8ல வருவாங்கன்னு அவங்க கனவு கண்டிருக்காங்க. ஆனால் டாப் 8ல போவாங்களா போக மாட்டாங்களான்னு நமக்கே தெரில. அந்த நிலைமையில தான் மஞ்சரி இருக்காங்கன்ற மாதிரி மஞ்சரிக்கு ஒரு போடு. அடுத்து விஷால், என்டர்டைன்மெண்ட் இந்த வீட்டில் யாருக்கு கொடுத்தாரோ இல்லையோ, அவர் என்டர்டைன்மெண்ட் கொடுத்தது தர்ஷிகாவுக்கு நல்லா கொடுத்துருக்காருங்க, செமையாக கொடுத்துருக்காரு. ஆனால் அவரை செய்யறதுக்கு தான் அந்த வீட்டுக்குள்ளே யாருமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. என்ன விஷால் முடிச்சு விட்டா போல. அடுத்து அன்ஷிதா, ஒரே சம்மந்தியை போட்டு இந்த ஷோவை காலி பண்ணிட்டாங்க அப்படின்றதான். அதுவும் நேற்று ஒரு டாஸ்க் வச்சிங்களே, ப்ரொமோஷன் டாஸ்க்கு, அதில் காரம் இதெல்லாம் அதிகமாக போட்டு அவங்க வீட்டுக்கு ஒரு மிக்சியும் பேக் பண்ணி கொடுத்தீங்களே, அப்போ புரியுதுங்க. அப்போ நாங்கள்லாம் என்ன பண்ணுறோம், எங்களுக்கெல்லாம் மிக்சி வேண்டாமா, அவங்களுக்கு மட்டும் தான் மிக்சி கிடைக்கணுமா, என்னங்க இது அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல அன்ஷிதாவை போட்டு முடிச்சு விட்டாங்க. அடுத்து ஜாக்லின், அவங்க என்ன செய்கிறதுன்றது பாதி நேரம் அவங்களுக்கே புரியல. கப்பு முத்துக்குமாருக்கா இல்லை ஜாக்லினுக்கா ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி இப்படி ஒரு பேச்சுவார்த்தை போராட்டம் போய் கொண்டு இருக்கிறது. ஆனால் அந்த கப்பை சந்தில் சிந்து பாடி நான் தட்டி தூக்கிட்டு போயிருவேன் அப்படின்ற மாதிரி கப்பை, அந்த மாதிரி காஃபி கப்பை யார் கழுவுனான்னு தேடிட்டு இருக்க பொண்ணு அந்த கப்பை தூக்கிட்டு போறா, நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கன்ற மாதிரி எனக்கு தான் கப்பு, நான் தான் டைட்டில் வின்னர் அப்படின்றத சௌந்தர்யா ஜாக்லினையும் முத்துக்குமாரி அவங்களோட காம்படிஷனாக பார்க்கறது ஜாக்லின், முத்துக்குமாரன், சௌந்தர்யா, இந்த 3 பேரில் தான் கப்புன்றதை அங்கே உறுதியாக சொல்லியிருக்காங்க. அதில் எனக்கு தான் இருக்குன்றதை உறுதிப்படுத்தியிருக்காங்க சௌந்தர்யா. அடுத்து சத்யா வந்து அவர் அமைதி படையிலிருந்து கவுண்டர் அட்டாக்கா மாதிரி மண்டையை கழுவி ஊற்றி பல பேரை வந்து இந்த மாதிரி பேசிட்டு இருக்கார் அப்படின்றதோட இந்த டாஸ்க்கை முடிச்சிருந்தாங்க. அதில் ஃபைனலாக மரியாதை இந்த டாஸ்கில் நடந்தது. ஆக்சுவலாக அந்த டாஸ்க் இந்த வீட்டில் நடந்த நிகழ்வுகளை பேச சொன்னாங்க. ஒவ்வொருத்தரை பற்றி அவங்க நினைச்சிருக்க நிகழ்வுகளை பேசி முடிச்சிட்டாங்க அப்படின்றத நான் பார்க்குறேன். உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல போட்டுறணும். அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.